Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு Trending News தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 26 முதல் அரசு பேருந்துகள் இயங்காது அப்படின்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. என்ன அப்படின்னு தான் இப்போ டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அண்ணா தொழிற்சங்கம் சார்பாக வந்து அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 10ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு பற்றிய பேச்சுவார்த்தை வந்து நடைபெறவில்லை எனில் பிப்ரவரி 26ஆம் தேதி முதல் அரசு பேருந்துகள் இயங்காதுன்னு அண்ணா தொழிற்சங்கம் தெரிவிச்சிருக்காங்க. இதில் அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களும் சேர்த்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ பிப்ரவரி 10ஆம் தேதி கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிடும் 26ஆம் தேதி முதல் ஸ்ட்ரைக் நடக்க போகுதா அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இந்த ஊதிய உயர்வு சம்மந்தமாக அவங்க பண்ணக்கூடிய ஸ்ட்ரைக் பற்றி உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.